என்னடா இது, எண்ணெயா தண்ணியா இல்லை வேறு ஏதாவதுமா, இவ்வளோ கேவலமாக கருப்பு கருப்பாக இவ்வளோ மோசமாக இருக்குது. வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
Hi friends, welcome to Puthu Malar vlogs. இந்த ஹேர் ஆயில் பார்த்திங்க அப்படின்னா நான் மீஷோலேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். இதோட குவான்டிட்டி பார்த்திங்க அப்படின்னா 100 ml. இது பாட்டியோட ஹேர் ஆயில், பிம்பம் பாட்டியோட ஹேர் ஆயில். என்னடா இந்த எண்ணெய் இவ்வளோ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கா, இத்தனை பேர் வாங்கிட்டு இருக்காங்களா, டின்னு டின்னா காலியாகுதே, டின்னு டின்னா வாங்கி காய்ச்சுறாங்களே, அதிகமான இன்க்ரீடியன்ஸும் அவங்கள்ட்ட கிடையாதுன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. வெறும் 4 மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன், 4 இன்க்ரீடியன்ஸ் மட்டும்தான் நாங்கள் போட்டு எண்ணெய் காய்ச்சுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு இவ்வளோ பெனிஃபிட்டாக, இதுக்கு இவ்வளோ வந்து என்கொயரி இருக்கா அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப ஒரு சின்ன ஒரு பொறாமையாக தான் இருக்கும்னு நினச்சிக்கோங்களேன். அப்படி அந்த எண்ணெயில் என்ன தான் இருக்குது அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக வாங்கியே ஆகணும் அப்படின்னு நான் நினச்சிட்டேன். இதில் காம்போ ஆஃபர்லாம் போட்டிருந்தாங்க. அந்த கோம்பு அப்புறமேலு அது கூட வந்து சீயக்காய் இதெல்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் 500 ரூபா போட்டு எனக்கு வாங்க முடியல. 500 ரூபா 600 ரூபா வந்துச்சு அந்த காம்போ. மீஷோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபரில் போட்டிருந்தாங்க ஹேர் ஆயில். அப்போ தான் பார்த்தேன் 100 ml எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா 254 ரூபா இருந்துச்சு. சரி ஓகே, நமக்கு பட்ஜெட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்ற மாதிரி நான் இதை வாங்கி கண்டிப்பாக இந்த எண்ணெயில் என்ன இருக்குது, ஸ்மெல் எப்படி இருக்குது, கலர் எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆசை ஆயிடுச்சு. அப்படி என்னடா இந்த எண்ணெய், ஏன்னா நானும் தான் எண்ணெய் காய்ச்சி சேல் பண்ணுறேன். 32 வகையான பொருட்கள் வந்து நான் போடுறேன். எல்லாமே வந்து ஹோம்மேடு, எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லாமல் நான் வந்து காய்ச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த ஹேர் ஆயிலுக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பு அப்படிங்கும்போது என்னன்னு தெரியலையே, நம்ம வாங்கி செக் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு வாங்கிட்டேன். இந்த எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்த கொரியர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மீஷோ சாதாரண ஒரு கொரியர் கவரில் தான் வந்துச்சு. மீஷோ கவரில் மேலே பபுள் ரேப் போட்டிருக்காங்க. அதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா இன்னொரு பிளாஸ்டிக் கவர் போட்டிருந்தாங்க. அதையும் தாண்டி அந்த பாட்டிலுக்கு மேலே இன்னொரு நல்லா வந்து கட்டியாக வந்து நல்லா ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டிருந்தாங்க. 3 கவர் கிட்ட போட்டிருந்தாங்க. அதனால் இது வந்து லீக்கேஜ் ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. மூடிக்கு மேலே நான் டச் பண்ணி டச் பண்ணி பார்த்தேன், ஏதாவது ஈரப்பதம் இருக்கா, எண்ணெய் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கிடையவே கிடையாது, வெளியில் எதுவுமே கிடையாது. சரி ஓகே, எண்ணெயை நம்ம கையில் எடுத்து ஸ்மெல் பண்ணி பார்க்கலான்னு கையில் ஊற்றுனா நிறைய பேர் சொல்கிற மாதிரி அப்படியே எண்ணெய் தேங்காய் எண்ணெய் மாதிரி, பியூர் தேங்காய் எண்ணெய் எப்படி ஊற்றுறோமோ அதே மாதிரி தான் வெள்ளை வெள்ளையே இருந்துச்சு. எந்த ஒரு கலருமே கிடையாது அந்த எண்ணெயில். நல்லா தேய்ச்சி பார்த்தோன்னா அந்த கொல கொழப்புலாம் அந்த கையில் வந்து இல்லை. ஸ்மெல் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த எண்ணெயில் என்ன அப்படின்னா, நீங்கள் வெந்தயத்தை மட்டும் போட்டு தாளிச்சா, வெந்தயத்தை மட்டும் போட்டு எண்ணெயில் நீங்கள் வந்து ஹீட் பண்ணால் என்ன ஸ்மெல்லு அடிக்குமோ அதே ஸ்மெல்லு தான் இந்த எண்ணெயில் வந்து இருந்தது எனக்கு.
இதை வந்து உள்ளே வந்து பாட்டிலை வந்து ஓப்பன் பண்ணி எவ்வளோ எண்ணெய் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்ல. ஏன்னா பாட்டில் வந்து கருப்பு கலரு, அப்போ எண்ணெய் இன்னும் கம்மியாக வச்சுருக்கிறது கூட சான்ஸ் இருக்குது. ஏன்னா கண்ணாடி மாதிரி பாட்டில் தான் எவ்வளோ இருக்குன்னு வெளியில் பார்த்தே நமக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இது வந்து பிளாக் கலர் பாட்டில், இப்போ உள்ள எண்ணெய் எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்த்துக்கணும் இல்லையா? அதனால தான் வந்துட்டு நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். எண்ணெய் எவ்வளோ இருக்குது அப்படின்னா இது 100 ml பாட்டில், இந்த கழுத்து வரைக்கும் இருக்குங்க. இந்த எண்ணெய் கழுத்து வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே. இந்த எண்ணெய் வந்து எப்படி இருக்குது, அதாவது பாட்டில் கருப்பு கலரு, இந்த கருப்பு கலர் உள்ளே வந்து நம்ம வெளியில் வந்து என்ன கலர்னு பார்க்க முடியாது. ஆனால் கையில் ஊற்றும் போது எப்படி இருந்துச்சு, வெள்ளை வெள்ளையர்னு தான் இருந்துச்சு. சின்ன சின்ன கருப்பு கருப்பு துகள்கள் இருந்துச்சு. அது எதுலேருந்து வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா பொருளெல்லாம் போட்டு காய்ச்சுவாங்க பார்த்தீங்களா, அந்த நிறைய கொஞ்சம் ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு நாளைக்கு முன்னாடியே கொஞ்சம் வந்து இந்த மருதாணி கருவேப்பிலை இந்த மாதிரிலாம் போட்டு கொஞ்சம் ஊற வைப்பன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதோட அந்த துகள்கள் வந்து தான் அதில் வந்து இருந்திருக்கும். ஃபில்ட்ரு பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் வந்து ஃபில்ட்ரு பண்ணாலும் இந்த சின்ன சின்ன துகள்கள் அதில் இருக்கும், இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நிறையாவே. இந்த எண்ணெய் வேறு ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணி வேறு ஒரு பாத்திரத்தில் கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி பார்த்தா தானே நமக்கு தெரியும். இந்த பிம்பமோட பாட்டி ஹேர் ஆயிலை பற்றி சொல்லணும் அப்படின்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி கலர் வந்து சூப்பராக வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பிளாக் கலர் பாட்டில், அதில் எல்லோ கலர் வந்து லேபிள். இது வந்து பார்க்கவே கொஞ்சம் நல்லா அழகாக இருந்துச்சு, அந்த அளவுக்கு இருந்துச்சு. இந்த எண்ணெயை பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃப்ரண்ட் கேமரா போட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். கையில் ஊற்றி காட்டினேன் அப்படி இருந்துச்சு. உங்களுக்கு இப்போ நான் பேக் கேமரா போட்டு நான் கையில் ஊற்றி காட்டுறேன், எப்படி டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். கையில் வந்து நான் ஊற்றுறேன், அப்படியே வெள்ளை வெள்ளையேன்னு தான் இருக்குது ஆயில். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இந்த மாதிரி தான் இருக்குது எண்ணெய். ஆனால் இந்த எண்ணெய் வந்து கையில் ஊற்றிட்டு நான் தொட்டு நல்லா தேய்ச்சி பார்த்தேன். அந்த ஒரு இந்த விளக்கெண்ணெய்லாம் நிறைய சேர்த்தாங்க, ஒரு கொல கொலன்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இல்லை. இது வந்து நல்லா ஒன்று ஒட்டாமல் அந்த மாதிரி தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த இன்க்ரீடியன்ஸு வெறும் 4 தான் போட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு என்னமோ வெந்தயம் மட்டும்தான் போட்டு காய்ச்சின மாதிரியே எனக்கு இருக்குது. ஏன்னா வெந்தயத்தோட ஃப்ளேவர் தான் அப்படியே இருக்குது. வெந்தயம் போட்டால் எப்படி இருக்குமோ அதே கலர் தான் வந்து இதில் இருக்குது. மருதாணி, கருவேப்பிலை இந்த மாதிரி ஸ்மெல்லே வந்து அதில் வந்து வரல. வந்து வெந்தய ஸ்மெல்லு மட்டும்தான் வந்துச்சு. இப்போ நல்லா வந்து சூடான ஒரு எண்ணெயில் நீங்கள் வந்து கொஞ்சம் வெந்தயத்தை போட்டு தாளிக்கும் போது உங்களுக்கு ஸ்மெல் எப்படி இருக்கும், அதே ஸ்மெல்லு தான் இந்த எண்ணெயில் வந்து இருக்குது. ஏன்னா சில பேர் வாங்காதவங்களுக்கு ஸ்மெல் எப்படி இருக்குன்னு நிறையா பேர் யோசிச்சுருப்பீங்க. இந்த மாதிரி தான் வெந்தயம் போட்டு தாளிச்சிங்கன்னா என்ன ஸ்மெல் வருமோ அதே ஸ்மெல்லு தான். இதை இன்னொரு கண்ணாடி பாட்டில் நான் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி பார்த்தேன். அப்படி மாற்றி பார்க்கும்போது இதோட கலர் வந்து அப்படியே வெந்தய கலர் மாதிரி தான் இருந்துச்சு. வந்து நான் அவங்க வந்து இந்த மருதாணி, கருவேப்பிலை, இது நெல்லிக்காய் இதெல்லாம் வந்து அரைச்சி வடை மாதிரி தட்டி இல்லைனாக்கா ஏதோ ஒன்று பண்ணி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஃபுல்லாக எண்ணெயில் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை ஃபுல்லாக அரித்து எடுத்துட்டு நல்லா எண்ணெயை வந்து ஸ்லோவாக ஹீட்டாக விட்டு வெந்தயத்தை மட்டும்தான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக போடுறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த வெந்தயத்தோட ஸ்மெல்லு வந்து நல்லா ஹெவியாக நமக்கு வந்து இந்த எண்ணெயில் வந்து கிடைக்குது.
அதனால் வந்து இந்த எண்ணெய் வந்து இதோட டெக்ஸ்சர் வந்து இப்படி தாங்க இருக்குது. இது உள்ளெல்லாம் இந்த மாதிரி கலர் கலராக கருப்பு கருப்பாக இருக்குன்னு எத்தனை பேர் யோசிச்சிருப்பாங்க, எத்தனை பேர் யோசிச்சிருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. இந்த பிம்பாமோட ஹேர் ஆயில் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி தான் வாங்கியிருக்கேன். இதை நான் தேய்ச்சி பார்த்துட்டு இதோட ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது ஒரு வாரத்துக்கு அப்புறமா நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கப்புறமா நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை ஏற்கனவே வாங்குறவங்க ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். வெறும் 4 இன்க்ரீடியன்ஸ் வந்து தயாரிக்கிற இந்த எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வித பிரச்சனையுமே தீக்குமா அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கில் இருக்குது. ஏன் அப்படின்னா நிறைய பெனிஃபிட் இருக்குது, நிறைய மூலிகைலாம் வச்சு காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து ஒத்த ஆளாக இருந்து ஒரு பெண்மணியாக இருந்து இவ்வளோ பிஸ்னஸை இவ்வளோ சூப்பராக ரன் பண்ணுறாங்க அப்படின்னா பெரிய விஷயம் தானே. அதுவுமே எங்கேயுமே வந்து விளம்பரத்துக்கு அவங்க போகவே இல்லை. இவங்களே தனியாக அவங்களோட யூடியூப் சேனல் மட்டும்தான் விளம்பரப்படுத்தி அவங்களோட ப்ராடக்ட்டை அவங்களே விளம்பரப்படுத்தி அவங்களே வந்து பிரபலம் ஆயிருக்காங்கன்னு சொல்லலாம். கண்டிப்பாக இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. ப்ரொமோஷனுக்கு அவங்க அடுத்தவங்கள்ட்ட போகணும்னு அவசியமும் கிடையாது. அவங்க சேனலில் அவங்க வீடியோ போட்டாலே போதும். அதனால வந்து ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. நீ ஏமா இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ற அப்படின்னா நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணல. இந்த எண்ணெயை நான் ஒரு வாரம் யூஸ் பண்ணிட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறேன். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.